பூப்பாறை சந்தன மாரியம்மன் கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கோவில் தந்திரி வெங்கடேஷ் சர்மா பூஜைகளுக்கு தலைமை வகித்தார். நூற்றுக்கணக்கான பக்தர்கள் திருவிழாவில் பங்கெடுத்தனர்.
சாந்தன்பாறை கிராம பஞ்சாயத்தில் தோட்ட தொழிலாளிகள் ஒன்றிணைந்து முழுமை செய்த பூப்பாறை சந்தன மாரியம்மன் கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கோவில் தந்திரி பிரம்மஸ்ரீ வெங்கடேஷ் சர்மா ஐயரின் தலைமையில்தான் பூஜைகள் நடத்தப்பட்டன. பூசாரி சண்முகவேல், சிக்கையா, முனீஸ்வரன் போன்றவர்கள் பூஜைகளுக்கு தலைமை வகித்தனர். அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட தீர்த்த தண்ணீர் பயன்படுத்தி கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. திருவிழாவின் பாகமாக அன்னதானமும் பல்வேறு சிறப்பு பூஜைகளும் நடத்தப்பட்டன.
பூப்பாறையில் குடிகொண்டிருக்கும் ஸ்ரீ சந்தன மாரியம்மனின் புனர்வர்த்தன கும்பாபிஷேக திருவிழா இன்று நல்ல முறையில் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமக்கு தெரியும், 2013 முதல் முதலாக இந்த சந்தன மாரியம்மன் இங்கு உருவாகி, அதற்கு முன்பு கோயில் இருந்தாலும் 2013 நம்ம கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தினோம். 12 வருஷம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு புனர் கும்பாபிஷேகம் நடத்தி கொண்டிருக்கோம். இதுவரைக்கும் நல்ல முறையில் நடைபெற்றிருக்கு. நம்முடைய அந்த கும்பாபிஷேகத்திற்கு உதவிய நன்கொடை கொடுத்த அனைத்து உள்ளங்களும், அதுபோல அன்னதானம் வழங்க கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களையும் கோயில் கமிட்டியின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
பக்கத்துல இருக்க பெட்டி கடையில, முருகன் பெட்டி கடையில பூஜை பொருட்கள் எல்லாம் கிடைக்குது. எல்லாரும் போய் நம்மளால என்ன முடியுமோ அம்மனுக்கு வாங்கி நெய்தீபத்துல இருந்து பூரா சாம்பிராணில இருந்து எல்லாமே வாங்கி கொடுங்க.
அதுபோல நம்முடைய சந்தன மாரியம்மன் கோயில் கமிட்டியினுடைய சந்தாதாரர்கள் அனைவரும் நல்ல முறையில் ஒத்துழைத்தார்கள்.
தாராளமாக முருகனுக்கு வாங்கி கொடுக்கிறது நல்ல விஷயம். பக்கத்துல இருக்க முருகன் பெட்டி கடையில எல்லாமே கிடைக்குது.
அவர்களும் இந்த கோயில் கமிட்டியின் பேரில் நன்றி தெரிவித்துக் கொண்டு இதில் அம்மனின் ஆசையை அனைவரும் பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பூஜை பொருட்கள் எல்லாம் வாங்கிக்கோங்க. இன்னொரு
கும்பாபிஷேகத்தில் பங்கெடுப்பதற்கு ஆசீர்வாதம் பெறுவதற்கும் ஜாதி மத வேறுபாடின்றி ஏராளமான பக்தர்கள் தான் வந்தடைந்தது. கும்பாபிஷேகத்தின் பாகமாக கோவிலுக்கு வந்த HML பண்ணையார் எஸ்டேட் மேனேஜ்மெண்ட் அங்கத்தினர்களை கோவில் கமிட்டியின் தலைமையில் வரவேற்றனர்.
13ஆம் வருடம் நம்ம கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தினோம். இந்த கோவில் கட்டுறதுக்காக வேண்டி நம்மளுடைய HML கம்பெனியில் இருக்கிற அத்தனை ஸ்டாப்புகளும், அன்றைக்கு இருந்த மேனேஜ்மெண்ட், அன்றைக்கு இருந்த ஃபீல்ட் ஆபீசர் எல்லாருடைய சப்போர்ட்டும் அவங்களுடைய முழு ஒத்துழைப்புனால தான் நமக்கு நம்ம எதிர்பார்க்க முடியாத நம்ம இவ்வளவு ஒரு பெரிய கோயில் கட்டி இப்போ ரெண்டாவது கும்பாபிஷேகம் 12 வருஷம் கழிச்சு இரண்டாவது கும்பாபிஷேகம் நடக்கிற இந்த கட்டத்தில் மேனேஜரும் ஃபீல்ட் ஆபீசர் அந்த கம்பெனி HML கம்பெனியினுடைய முழு ஆதரவோடு தான் இந்த கும்பாபிஷேகம் இங்க நடக்கிற திருவிழா எல்லாமே இதுவரை இத்தனை ஆண்டுகளாக நடந்துகிட்டு இருக்கு. இதே மாதிரியான சந்தோஷமான சூழ்நிலைகள் இன்னும் வருங்காலத்திலும் கம்பெனி சைடு இருந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆலயத்துக்கு கிடைக்கவும் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு அவர்களுடைய உதவியும் தேவைப்படுவதால் எங்களுடைய இந்த கோயில் திருவிழாவை முன்னிட்டு கோயில் கமிட்டி சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் கோயில் கமிட்டியினுடைய முக்கிய தலைவர்களுடைய முன்னிலையில் ஒரு சிறப்பான வரவேற்பு கொடுப்பதற்காக நம்ம தீர்மானம் எடுத்து இன்று வரவேற்று நம்மளுடைய ஆலயத்திற்கு அழைத்து சென்று நம்மளுடைய அம்மனுடைய அருள் அனுகிரகம் பெற்று அவர்களை மனப்பூர்வமாக வரவேற்க நாங்கள் அனைவரும் ஒற்றுமையோடு இருந்து செயல்படுவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சந்தன மாரியம்மன் கோவில் கமிட்டி தலைவர் எம் ராஜன், செயலாளர் மாரிமுத்து, ட்ரெஷரர் முத்து போன்றவர்கள் திருவிழாவிற்கு தலைமை வகித்தனர். நியூஸ் பீரோ ராஜகுமாரி.